கரூரில் தனியார் பள்ளி பேருந்துகளின் தரம் குறித்த ஆய்வின் போது ஓட்டுநர் வருகை இல்லாத, முதலுதவி பெட்டியை சரியாக பயன்பாட்டில் வைக்காத பேருந்துகளுக்கு அனுமதி தரக்கூடாது என SB Prabhakaran உத்தரவு. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்க உள்ளதால் தமிழக அரசு தனியார் பள்ளி வாகனங்கள் அனைத்தையும் ஆய்வு செய்யக்கோரி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதையடுத்து karur மாவட்டத்தை சேர்ந்த 92 தனியார் பள்ளிகளில் இயங்கி வரும் 702 பேருந்துகளில் இயக்குவதற்கு தயார் நிலையில் உள்ள 556 பேருந்துகள் மாவட்ட விளையாட்டு அரங்கில் ஆய்வு செய்யப்பட்டன. karur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகரன் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், வட்டார போக்குவரத்து அலுவலர் தர்மானந்தம் ஆகியோர் பள்ளி பேருந்துகளை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தனர். வாகனங்கள் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளதா, வாகனங்களில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள், GPS கருவிகள், தீயணைப்பு கருவிகள், அவசர கால வழி கதவுகள் சரியாக செயல்படுகிறதா, முதலுதவி பெட்டி உள்ளதா என ஆய்வு செய்தனர். மேலும் பள்ளி வாகனங்கள் இயக்கும் ஓட்டுநர்கள் 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும் எனவும் விதிகளை பின்பற்ற வலியுறுத்தினார். இந்த ஆய்வு பணியில் இடையே பள்ளி பேருந்து ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தீயணைப்பு துறையினர் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் வாகனத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் சாலையை கடந்து பெற்றோரிடம் மாணவர்கள் செல்லும் வரையில் அவர்களது பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் எனவும், அவசர கதியில் பேருந்துகளை எடுப்பதால் தான் விபத்துகள் ஏற்படுவதாக SB Prabhakaran தெரிவித்தார். மேலும் ஆய்வு பணியின் போது ஓட்டுநர் வருகை இல்லாத பேருந்து மற்றும் முதலுதவி பெட்டிகளை சரிவர பயன்பாட்டில் வைக்காத பேருந்துகளுக்கு அனுமதி தரக்கூடாது என அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார்.
மேடம் வாங்க.
இதுக்காக இந்த பாக்ஸ் வைக்கிறதுக்காக இந்த சைடு
இதெல்லாம் பிரிச்சு விட வேண்டிய பிள்ளை எப்படி உட்காருங்க.
ஹீட்டாக தானே பார்க்கலாமா? இல்லை இதை பார்ப்போமா? இல்லை வாங்க, அது கரெக்டாக.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுப்பா. டிரைவர் யாருப்பா? அவ்வளோதான்.
அவர் ஏறணும்னா ஏறணும்ல. இவர் வண்டி.
ஏய், இந்த வண்டி யாருயா?
இந்த வண்டி யாரு?
ஆ. வாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்து காட்டுங்க. மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கு என்னன்னு பாருங்க.
கொண்டு வந்து இதெல்லாம் ஒன்று கூட நல்லா இல்லை. சும்மா இது கணக்கு எவ்வளோ பேர் மாற்றினது? ஆ? இதுக்கு மாற்றினதுக்கு பின்னாடி கொடுங்க, காமிச்சதுக்கு.
ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் நோட் பண்ணிடுங்க.
மெடிசன்.
உட்காருவாங்க.
எடுத்துடணும். சரி, ரைட், க்ளோஸ்.
டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
சரி, ரைட்.
பூச்சி உள்ளார போகாது. நீங்கள் அமுத்தும் போது கிரீஸ் தானே வெளியே வேகத்தில் வந்துடும். இதோட ப்ரெஸ் பிடிச்சா ஓடக்கூடாது. அதே மாதிரி பஸ்ஸில் தீ பிடிச்சிருச்சு அல்லது வண்டி தைரியத்தை வரவழைச்சு தீயை அணைக்கும் போது பார்த்தீங்கன்னா அணைக்கணும். Very good. அது மாதிரி வந்து அணைங்கப்பா போறாள். அமுக்குப்பா, பயந்துக்க கூடாது. கொஞ்சம் டஸ்ன்னு சவுண்டு வரும். ஆ ஆ அவ்வளோதான். Very good. நல்லா அடிங்க. தீயை அணைக்கணும். ஆ.